வணக்கம். கவிதா ஃப்ரம் மதுரை. செம்மொழி எனும் மகுடம் சூட்டி சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் செந்தமிழுக்கு எனது முதல் வணக்கங்கள். இராமாயணம் பற்றி நம் எல்லோருக்கும் தெரியும். இந்திய சமய மரபியல் உள்ள இதிகாசங்களுள் ஒன்று இராமாயணம். மொழி, பிராந்தியம் என எல்லா வேறுபாடுகளையும் கடந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் மனத்தில் நிலைத்து நிற்கும் காவியம். இராமாயணத்தை பற்றி பாடாத கவிஞர்கள் இல்லை, எழுதாத எழுத்தாளர்கள் இல்லை, பேசாத உபன்யாசகர்கள் இல்லை. அதனால்தான் இராமாயணத்தை பாரத மக்கள் எல்லோரும் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய இராமாயணத்தை பற்றி பேச வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கும் நடுவர்களுக்கும் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இராமாயணத்தில் இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு என்னவென்றால், ஸ்ரீராமர் இருக்கும் இடமே அயோத்தி. தசரத மன்னர் தன்னுடைய மூன்று மனைவிகள் நான்கு மகன்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தனக்கு வயது முதிர்வு ஏற்படவே தனக்கு அடுத்து இந்த அயோத்தியை யார் ஆளப்போவது என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் தன்னுடைய மூத்த மகன் ராமனுக்கு முடிசூட்டலாம் என்று முடிவு செய்கிறார். இந்த மகிழ்ச்சியான செய்தியை தன்னுடைய மனைவி கைகேயியிடம் சொல்லலாம் என்று போனபோது கூனியின் சூழ்ச்சியில் மாட்டிக்கொண்ட கைகேயி தசரத மன்னரிடம் கோபம் கொள்கிறார். தனக்கு இரண்டு வரங்கள் வேண்டும் என்று கேட்கிறார். தசரத மன்னரும் அந்த இரண்டு வரங்களை நிறைவேற்றி தருவதாக வாக்கு கொடுத்து விட்டார். அது என்னவென்றால், பரதன் நாடாள வேண்டும், ராமன் காட்டிற்கு செல்ல வேண்டும். இதை கேட்ட தசரத மன்னர், இப்படி ஒரு பாவ செயலை செய்யும் அளவிற்கு நீ எப்படி துணிந்தாய்? ராமன் என்னுடைய மூத்த மகன், தர்மம் அறிந்தவன். ராமன் உனக்கும் பரதனுக்கு மேல் என்று நீயே என்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறாய். அப்படி இருக்க எப்படி அந்த தர்மாத்மாவை வனம் போக சொல்ல துணிந்தாய்? கைகேயி, எனக்கு வயது முதிர்வாகிவிட்டது. இதை காரணம் காட்டியாவது நீ எனக்கு கருணை காட்ட மாட்டாயா? சமுத்திரம் நிறைந்த பூ உலகில் உனக்கு எதை வேண்டுமானாலும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன். ராமனுக்கு சரணமளி என்று புலம்புகின்றார். இப்படி புலம்பும் தசரத மன்னரை பார்த்து கைகேயி இன்னும் கோபம் கொள்கிறாள். இதோ வரம் தருகிறேன் என கூறிவிட்டு இப்பொழுது ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். தர்மத்தை விட்டுவிட்டு ராமனுக்கு முடிசூட்டி கௌசல்யோடு சுகமாக வாழப்போகிறீர்களோ? தர்மமோ அதர்மமோ, சத்தியமோ அசத்தியமோ, எதுவானாலும் சரி, நீங்கள் வாக்கு கொடுத்தது கொடுத்ததுதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ராமன் காட்டிற்கு செல்லும் வரை எனக்கு நிம்மதியும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை. இதை என் பேரிலும் என் மகன் சபதம் என் மகன் பரதன் பேரிலும் சபதமிட்டு சொல்வேன் என்று கூறிவிட்டார். இதையெல்லாம் கேட்ட தசரத மன்னரோ நிலை குலைந்து விட்டார். ராமா என அழைத்தபடி வேரோடு சாய்ந்த மரம் போல என்று வேரோடு சாய்ந்த மரம் போல கீழே விழுந்து விட்டார். பார்ப்பது பார்ப்ப பார்த்தவுடனே வசீகரிக்கும் குணமுடைய அபிராமனான ராமனை எப்படி தண்டகாவனம் போ என நான் துரத்துவேன் என்று தசரத மன்னர் புலம்புகின்றார். கானகமே மிக விரும்பி நீ துறந்தாலும் வானகமே மிக விரும்பி நான் போகின்றேன். கூனியின் சொல்லை கேட்டு கொடிய கைகேயின் ஆணையை மேற்கொண்டு விருப்பத்துடன் காட்டிற்கு இந்த நகரை துறந்து நீ சென்றாய். அதே நகரை துறந்து நானும் சாவை நோக்கி செல்கின்றேன். ராமன் இருக்கும் இடமே அயோத்தி, அவன் இல்லாமல் நான் மட்டும் எப்படி வாழ்வது என்று என்று கூறிவிட்டு தன்னுடைய உயிரை விட்டுவிட்டார் தசரத மகாராஜா. நீர் உள எனின் உள மீனும் நிலமும், பார் உளர் எனின் உளையாவும் நானும் சீதையும், ஆர் உளர் எனின் உள்ளம் அருளுவாய் என்னும் லக்குவனின் வாதத்தை கேட்ட ராமன் ஒன்றும் உரைக்க நேர்ந்திலான்.
நீர் இருந்தால்தான் மீனும் இருக்கும், நீல நிறமும் இருக்கும், உலகமும் இருக்கும், உலகத்தில் வாழும் உயிர்களும் இதர பொருட்கள் யாவும் இருக்கும். தனு உள்ளதால் தான் நான் உள்ளது. அதுபோல் ராமன் இருப்பதால் தான் சீதையும் லக்குவனும் இருக்கிறார்கள். லக்குவனுடைய நேரடியான கேள்வி என்னவென்றால், ராமனிடம் யார் இருப்பதால் நானும் சீதையும் இருக்கிறோம், அருள் கூர்ந்து கூறுவாயாக என்பதாகும். பெண்ணொருத்தி சொன்னால் என்று நிலம் நடுங்கும் அளவிற்கு உன்னை காட்டிற்கு அனுப்பி அந்த உண்மையான காவலன் பிழைத்திருந்தான். அத்தகைய மன்னன் தசரதனின் மகன் நான் என்னும் காரணத்தினால் நீ என்னை ஒதுக்குகிறாயா என்று கேட்பதை போலிருக்கிறது. ராமன் இருக்கும் இடமே அயோத்தி என்று கூறி ராமன், லக்குவன், சீதை என மூவரும் ராம் காட்டிற்கு கிளம்புகிறார்கள். நகர மாந்தர்கள் அனைவரும் ராமனை பின்தொடர்ந்து அயோத்தி நகரை நீங்கி காட்டின் வழியே செல்கின்றனர். காப்பியத்தில் சுமித்ரை பேசிய இடங்கள் மிக குறைவு என்றாலும் அவள் லக்குவனிடம் கூறிய மொழிகள் பெருமிதம் கொள்வதாகும். ராமனுக்கு ஏதேனும் ஆபத்து வரின் உன் உயிரை கைவிட உன் உயிரை விடக்கூட தயங்காதே என்றாள். பின்னும் பகர்வாள் மகனே, இவன் பின் செல், தம்பி என்னும் அன்று தம்பி என்னும் அடி அன்று அடியாரினின் ஏவல் செய்தி மன்னும் நகர்க்கு இவன் பின் சென்று முன்னம் முடி முன்னம் முடி என்றனல் வா வார் விழிசோர நின்றாள். இவன் தம்பி என்னும் முறை அன்று இவன் தொண்டனாக இவன் இடும் பணிகளை நீ செய். இவன் திரும்பி வருவானாயின் நீயும் திரும்பி வா. அது அன்றேல் அது அன்றேல் இவன் முன்னம் நீ உயிரை திறந்து உன் உயிரை துறந்து விடு என்றாள் சுமித்ரை. நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்றாள் சீதை. பரிவில்ல ப பரிவில்லா மனத்தில் பரியேதும் பரி பரிவில்லா மனத்தில் பற்றேதும் இல்லாமல் விலகி செல்கிறீர்கள். உன் பிரி உமது பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்றாள். மிருகங்களும் வானர வாரணங்களும் நிறைந்திருக்கும் வனத்திற்கு நானும் வருகிறேன். என்னால் உங்களுக்கு சுமை ஏதும் ஏற்படாது. தாங்கள் யாசிப்பதை எனக்கு தருவ தருவீர்கள் என்று சொல்வீர்களாக. ராமன் இருக்கும் இடமே அயோத்தி என்று கூறி சீதையும் ராமனுடன் கிளம்பி வனத்திற்கு சென்று விட்டாள். நந்தியின் நந்தியம் ப பதியிடை நாதன் பாதுகம் செந்தனி கோல்முறை. ராமனுடைய இரண்டு பாதுகைகளையும் பரதன் பெற்றுக்கொள்கிறான். அது அதன் தன்னுடைய தலைகளில் சுமந்து கொள்கிறான். இதுதான் தன் கிரீடம் என்று எண்ணிக்கொண்டான். என் ராமனை வணங்குகின்றான். ராமனுடைய பாதுகைகளை பெற்றுக்கொண்டு சென்ற பரதன் அயோத்தி நோக்கி செல்ல அயோத்திக்கு செல்லவில்லை. நந்தியம்பதியில் தங்கி பாதுகைகள் கோலோச்ச புலனின்பம் துறந்து அழுத கண்ணீரோடு இருக்கின்றான். பின்பு ராமன் இருக்கும் இடமே அயோத்தி. அவன் வரும் வரை இந்த பாதுகைகளை இந்த சிம்மாசனத்தில் வைத்து நான் இந்த அயோத்தியை ஆளப்போகிறேன் என்று கூறி ராமனை வணங்குகின்றான். இத்தகைய பண்புகளுடைய ராமனை இந்த நேரத்தில் நானும் வணங்குகின்றேன். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் என் ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் நிலைத்திருக்கும் என்று கூறி இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.